அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஜனவரி மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் எழுதலாம். இடமிருந்து வலம். 1. குறைந்த நாட்களை கொண்ட ஆங்கில மாதம். குறைந்த நாட்களை கொண்ட ஆங்கில மாதம் பிப்ரவரி. பிப்ரவரி. 1. மேலிருந்து கீழ். சிறிய கத்தி. சிறிய கத்தி அப்படின்னா பிச்சுவா. பிச்சுவால் பிச்சுவா. 5. இடமிருந்து வலம். மிகச்சிறிய எலி. குட்டி எலி, அதுக்கு பேர் சுண்டெலி. சுண்டெலி. 2. மேலிருந்து கீழ். கசட தபர ஆகிய எழுத்துக்கள் இப்படி குறிக்கப்படுகின்றன. வல்லினம். 9. இடமிருந்து வலம். டேஷ் போக்கிலே போக வேண்டாம். என்ன போக்கிலே போக வேண்டாம்? மனம் போன போக்கிலே போக வேண்டாம். 9. மேலிருந்து கீழ். ஜனநாயகம். ஜனநாயகம்ன்றது மக்களாட்சி. மக்களாட்சி. 11. இடமிருந்து வலம். தந்தை. தந்தை அப்படின்னா காருக்கு தகப்பன். 16. இடமிருந்து வலம். ஆர்வம். ஆர்வம் ரெண்டாவது எழுத்து இட்டில் வருது, நாட்டம். 12. மேலிருந்து கீழ். முல்லைக்கு தேர் கொடுத்த மன்னன் ஆண்ட பகுதி பரம்பு. 18. இடமிருந்து வலம். நெற்றி வியர்வை கண்களில் செல்லாமல் பாதுகாக்கும் பகுதி புருவம். 15. மேலிருந்து கீழ். உலக செய்திகளை டேஷ் தேச செய்திகள் எனலாம். உலக செய்திகளை சர்வதேச செய்திகள் எனலாம். உலக செய்திகளை சர்வதேச. 15. இடமிருந்து வலம். எப்போதும் என்பதை டேஷ் சர்வ காலமும் என்று கூறுவதுண்டு. சதா சர்வ காலமும். சதா சர்வ காலமும். 13. மேலிருந்து கீழ். அந்த கதையில் டேஷ் பாத்திரங்கள் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளன. அந்த கதையில் கதாபாத்திரங்கள் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளன. 13. இடமிருந்து வலம். சிங்கத்தின் ஒலி. சிங்கத்தின் ஒலி கர்ஜனை. 14. மேலிருந்து கீழ். சலங்கை ஒலி. சலங்கை ஒலி ஜால் ஆரம்பிக்குது, ஜல் ஜல்.
17 இடமிருந்து வலம். ஒரு பழங்கால அளவை யானையையும் குறிக்கும். கஜம். ஒரு கஜம், ரெண்டு கஜம். 7 மேலிருந்து கீழ். இறந்தவர். இறந்தவர்னா இங்கே என்ன வருதுன்னு பார்த்துடலாம். 6 இடமிருந்து வலம். ஜோர்டான் நாட்டின் தலைநகர். ஜோர்டான் நாட்டின் தலைநகர் அம்மான். அப்போது 7 மேலிருந்து கீழ். இறந்தவர் மால ஆரம்பிக்குது, மாண்டவர். மாண்டவர். 10 இடமிருந்து வலம். மொபைல் டேஷ் கிடைக்கலை என்றால் செல்போனில் உரையாடல் நடைபெறுவது எப்படி? மொபைல் டவர், டால் ஆரம்பிக்குது, மொபைல் டவர். 8 மேலிருந்து கீழ். மகிழுந்து. மகிழுந்து அப்படின்னா கார். 6 மேலிருந்து கீழ். பாலிலிருந்து நீரை பிரிக்குமாமே இந்த பறவை. என்ன பறவை? அன்னப்பறவை. 3 மேலிருந்து கீழ். ஒளி தரும். ஒளி தரும், எது ஒளி தரும்? சரி, 3 இடமிருந்து வலம் என்னன்னு பார்க்கலாம். நிச்சயம் நல்லவன் அல்ல. நல்லவன், கெட்டவன், தீயவன். தீயவன். அப்போ 3 மேலிருந்து கீழ் ஒளி தரும் தீபம். 4 மேலிருந்து கீழ். கல்யாண வயது வந்த மகளுக்கு பெற்றோர் டேஷ் பார்க்க தொடங்குவது இயல்பு. கல்யாண வயது வந்த மகளுக்கு பெற்றோர் வரன் பார்க்க தொடங்குவது இயல்பு. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம். சிங்கத்தின் ஒலி கர்ஜனை, எப்போதும் என்பதை சதா சர்வகாலம், மேலிருந்து கீழ் அன்னப்பறவை. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.